பிரியமானவர்களே, நம் மீது ஆண்டவர் கிரீடம் பூக்க வைப்பார். பிரியமானவர்களே, அப்ப நாமும் தேவனுடைய ஆலயமாக இருக்க வேண்டும். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம சிந்திக்கின்ற சங்கீதம் நூற்றி முப்பத்தி இரண்டாவது சங்கீதம். இது ஆரோகண சங்கீதங்களிலே பெரிய சங்கீதம். பதினெட்டு வசனங்கள் கொண்ட இந்த சங்கீதத்திலே தாவீதோடைய தாகத்தை நாம் பார்க்க முடியும். தாவீது எதற்காக தாகமாய் இருக்கிறார்னா, கடவுளுக்காக ஒரு ஆலயத்தை கட்ட வேண்டும், அந்த உடன்படிக்கை பெட்டியை எப்படியாவது கொண்டு சென்று அந்த ஆலயத்தை கட்டி அதற்குள்ள பத்திரமா வைக்கணும் என்று சொல்லி தாகத்தோடு இருக்கின்றதை நாம் பார்க்க முடியும். பிரியமானவர்களே, முதல் நான்கு வசனங்களை பார்க்கும்போது, கர்த்தாவே, தாவீதையும் அவனுடைய சகல உபத்திரவத்தையும் நினைத்தருளும், அவன் நான் கர்த்தருக்கு ஒரு இடத்தையும் யாக்கோபின் வல்லவருக்கு ஒரு வாசஸ்தலத்தையும் காணும் மட்டும் என் வீடாகிய கூடாரத்தில் பிரவேசிப்பதும் இல்லை, என் படுக்கையாக கட்டிலின் மேல் ஏறுவதும் இல்லை, என் கண்களுக்கு நித்திரையையும் என் இமைக்கு உறக்கத்தையும் வரவிடுவதும் இல்லை என்று சொல்கிறார். பாருங்க, ஆண்டவருக்கு நான் ஒரு ஆலயத்தை கட்டி அங்க உட்கார வைக்கிற வரைக்கும், அந்த உடன்படிக்கை பெட்டியை நான் வைக்கிற வரைக்கும் நான் தூங்க போறதில்லை, வீட்டுக்குள்ள பிரவேசிக்க போறதில்லை, சாப்பிட போறதில்லை. அந்த அளவுக்கு ஒரு வைராக்கியமா இருந்தாரு. பாருங்க, எட்டாவது வசனத்திலே, கர்த்தாவே, உமது வல்லமை விளங்கும்படி பெட்டியுடன் நீர் உமது ஸ்தா தாபர ஸ்தலத்திற்குள் எழுந்தருளும் என்று சொல்றாரு. அப்படி ஒரு தாகத்தோடு இருக்கின்றார். இது பழைய ஏற்பாட்டு நினைவுகள் என்று நமக்கு நன்றாக தெரியும். இது பழைய ஏற்பாட்டிலே நடந்தது. ஆனா புதிய ஏற்பாட்டிலே நாம் பார்க்கும்போது மத்தேயு பதினாறாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றாரு, பேதுருவை பார்த்து, இந்த கல்லின் மீது நான் ஒரு சபையை கட்டுவேன் என்று சொல்லுகிறார். எப்ப சொல்றாருன்னா, இயேசு கிறிஸ்து கேட்கிறாரு, என்ன யாருன்னு எல்லாரும் சொல்றாங்க அப்படின்னு கேட்கும்போது சீமோன் பேதுரு சொல்லுகிறாரு, நீர் ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தருடைய குமாரன் என்று சொல்லுகிறார். இந்த விசுவாசம் ஆண்டவரை பார்த்து ஆண்டவர் கேட்ட உடனே சொல்லுகிறார், இந்த விசுவாசத்தின் மீது ஒரு சபையை கட்டுவேன். நமக்கு தெரியும், புதிய ஏற்பாட்டில் நாம தேவனுடைய ஆலயமா இருக்கோம். அப்போ தேவனுடைய ஆலயத்துக்கு அஸ்திபாரம் என்ன? விசுவாசமாகிய நாம் தே இயேசு கிறிஸ்துவை தேவனாக ஏற்றுக்கொள்ளுவதுதான் விசுவாசம். அந்த விசுவாசத்தின் மீது ஒரு சபையை கட்டுவேன். நாம இன்றைக்கு இயேசுவை ஏற்றுக்கொண்டு நாம நடமாடும் திருச்சபைகளாக இருக்கின்றோம். அப்ப எவ்வளவு ஆசீர்வாதம் பாருங்க நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரு.
பாருங்க, இந்த ஆசீர்வாதங்களை பதினான்கிலிருந்து சில வசனங்களை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். பதினான்காவது வசனத்திலே, இது என்றென்றைக்கும் நான் தங்கும் இடம், இதை நான் விரும்பினபடியால் இங்கே வாசம் பண்ணுவேன். ஆகையாலே தானே வாசஸ்தலத்திலிருந்து வாசல்களிலிருந்து ஆண்டவர் கதவை தட்டி கொண்டிருக்கிறார். அவர் விரும்புகிற ஸ்தலம் இந்த இந்த உடம்பாக இருக்கின்றது. இதில் என்றென்றைக்கும் வாசம் பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதன் ஆகா பதினைந்தாவது வசனத்திலே, அதன் ஆகாரத்தை நான் ஆசீர்வதித்து வருவேன், அதன் ஏழைகளை நான் அப்பத்தினால் திருப்தியாக்குவேன். பதினாறு, அதன் ஆசாரியர்களுக்கு ரட்சிப்பை உடுத்துவேன், அதிலுக்கு பரிசுத்தவான்கள் மிகவும் கம்பீரிப்பார்கள். பதினேழுலே, அங்கே தாவீதுக்காக ஒரு கொம்பை முளைக்க பண்ணுவேன். கொம்புன்னு சொல்லும் பொழுது பலன். நான் அபிஷேகம் பண்ணுவித்தவனுக்கு ஒரு விளக்கை ஆயத்தம் பண்ணினேன். விளக்கு என்பது உயிராக இருக்கின்றது என்று நமக்கு தெரியும். பதினெட்டாவது வசனத்திலே, அவன் சத்துருக்கள் வெட்கத்தை உடுத்துவேன், அவன் மீதிலோ அவன் கிரீடம் பூக்கும் என்றார். பிரியமானவர்களே, நம் மீது ஆண்டவர் கிரீடம் பூக்க வைப்பார். பிரியமானவர்களே, அப்ப நாமோ தேவனுடைய ஆலயமாக இருக்க வேண்டும். அப்ப தேவனுடைய ஆலயமாக இருக்க வேண்டும் என்றால் சர்வ வல்லவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே நம்மை ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே நீரே என் தேவன் என்று சொல்லி அறிக்கை செய்து அவருக்கு அவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நாமும் பரிசுத்தராய் வாழ கர்த்தரிடத்திலே ஒப்பு கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நாங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறோம் என்று இந்த சங்கீதத்தின் மூலமாக கற்றுக்கொண்ட பாடத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களிடத்திலே இருக்கிற ஆண்டவரே பரிசுத்தமல்லாத காரியங்களை நீக்கி ஆண்டவரே பரிசுத்தப்படுத்தி உம்முடைய ஆலயத்திற்குள்ள நீங்க கொடுத்த இந்த இத்தனை ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.